வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வானோங்கு தென்பழனி வளர்ந்தோங்கும் மன்னவனே, தேனோங்கு செந்தமிழால் தினமோங்க தெண்டனிட்டோம். மானோங்க மாதருடன் மயிலேறும் வானவனே, வானோங்கு செங்கதிரே வருவாயிது சமயம். கையில் பழமேந்தி கருத்தில் உன்னை ஏந்தி மெய்யாக வழிபடுவார் மேலாக்கும் வேலவனே. வெயிலுக்கு விரி நிழலை வினை நீக்கும் அமர்ந்தே வையாபுரி நாடா வருவாயிது சமயம். மஞ்சாடும் மலைதோறும் மயிலேறும் வேலவனே, மஞ்சாடும் மலைதோறும் மயிலேறும் வேலவனே. நெஞ்சாடும் கவலையெல்லாம் நீ தீர்க்க வேண்டும் ஐயா. தஞ்சமென வந்தவரை தாயெனவே ஆதரிக்க, தஞ்சமென வந்தவரை தாயெனவே ஆதரிக்க, வஞ்சியிலின் நாயகமே வருவாய் இது சமயம். காளை தவி சோறும் கண்ணுதலான் கண்மணியே, பாழை சிரிப்பழகா பழனி மலை ஆண்டவனே. ஆளை அளக்காமல் அன்பை அளந்துடனே வாழை புரிவாயா வருவாய் இது சமயம். அப்பா என கூவி அழைப்பதுவும் இப்புவியில், அப்பா என கூவி அழைப்பதுவும் இப்புவியில், தப்போயான் கூறும் தமிழும் கசப்பதுவோ. ஒப்பாரும் இல்லாத ஓங்கார வேலவனே, சுப்பையா மயிலேறி தோன்றிடுவாய் இது சமயம். முல்லை மலர் போன்ற முத்துச்சிரி பழகா, எல்லை வருவோரின் இடர் தீர்க்கும் வேலவனே. கல்லானவன் மனமும் கனியாக்கி வைப்பதிலே வல்லவனே வடிவேலா வருவாய் இது சமயம். வானேறும் கற்புடைய மாதரசி தெய்வானை, கூனேறும் நெற்றிக்கே குழைந்துருகும் வேலவனே. தேனேறும் செந்தமிழால் தென்னனிடும் மெய்யடியார் வானேற வைப்பவனே வருவாய் இது சமயம். என்ன முருகா எழுந்து வர தாமதம் ஏன்? என்ன முருகா எழுந்து வர தாமதம் ஏன்? சொன்ன தமிழில் சுவை குறைவோ சொன்னவனும் சின்னவனோ வள்ளி திசை மாற்றி விட்டாலோ மன்னவனே குடி காக்க வருவாய் இது சமயம். பண்ணொழுகும் செந்தமிழால் பாடி வரும் முன்னடியார் கண்ணொழுக நிற்பதையும் கண்டு மனம் இறங்கலையோ. என்ன பிழை நான் உடையேன் எப்படி நான் கூப்பிடுவேன்? என்ன பிழை நான் உடையேன் எப்படி நான் கூப்பிடுவேன்? வண்ணமயில் வாகனனே வருவாய் இது சமயம். கந்தாயன கதரும் கவி உனக்கு கேட்கலையோ? கந்தாயன கூறும் கவி உனக்கு கேட்கலையோ? சந்தையிலே நாய் போல் அடியேன் அலைவதுவோ? சிந்தாமணியே செல்வ களஞ்சியமே, சிந்தாமணியே நீ செல்வ களஞ்சியமே, வந்தருள தாமதமேன் வருவாய் இது சமயம். அஞ்சி தலை குனிந்தும் அடிமை போல்வாய் புதைத்தும் கெஞ்சி அழைத்தால் கேளாதோ உன் செவிக்கு? வஞ்சியரின் கண்வலையில் மானாகி விட்டாயோ? மஞ்சுளவு மலை நாடா வருவாய் இது சமயம். பாடாத பாட்டெல்லாம் பாடி அழைத்தாலும் ஆடாதிருப்போவோ அருளும் வறண்டதுவோ? வாடாமறி கொழுந்தே மலை பழனி வேலவனே வாடா என அழைத்தேன் வருவாய் இது சமயம். கோவணத்தும் எழில் குலுங்கும் குழந்தை வடிவேலவனே, கோவணத்தும் எழில் குலுங்கும் குழந்தை வடிவேலவனே, காவணம் போல் நிழல் கொடுக்கும் கருணை வடிவானவனே, புவனத்தில் துள்ளி வரும் புள்ளிமயில் வாகனனே வாய்மணக்க கூவுகின்றேன் வருவாய் இது சமயம். தங்க நிற வேலவனே தமிழருந்தும் பாலகனே சிங்கார வடிவேலவனின் செந்தமிழை கேட்டு வைக்க இங்கு வர வேண்டும் என எல்லோரும் வேண்டுகிறோம். மங்கையரின் காதலனே வருவாய் இது சமயம்.